Welcome to Banumathi Guru kitchen. இன்னையோட ஸ்பெஷல் வந்து குட்டி குட்டியாக இட்லி பண்ணி, அதாவது தக்காளி இட்லி பண்ண போகிறோம். அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இந்த குட்டி குட்டி இட்லி தட்டில் வந்து இந்த மாதிரி இட்லி மாவை வந்து ஊற்றி வச்சுக்கணும். பாருங்கள், இதில் வந்து ஃபஸ்ட்டு குட்டி குட்டி இட்லியாக இதில் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி இதில் போட்டு இந்த இதில் இட்லி தட்டில் இதில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் விட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னே அதுக்கப்புறம் இது இட்லி தட்டில் வச்சு வேக வைக்கலாம். இதில் வந்து முக்கியமானது தக்காளி இட்லிக்கு தேவையானது டொமேட்டோ. நம்ம வந்து இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தக்காளி எடுத்துக்கணும். நம்ம எந்த அளவுக்கு செய்ய போகிறோமோ அது. தக்காளி ஒரு கால் கிலோ, அதுக்கப்புறமா மிளகாத்தூள், இஞ்சி, கொஞ்சம் சோம்பு, கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ வந்து இஞ்சி, இந்த மிளகாத்தூள், அதுக்கப்புறம் தேங்காய், இந்த சோம்பு, இது நாலு மட்டும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். மிளகாத்தூள், இஞ்சி, சோம்பு, தேங்காய், இது வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த இட்லி அதுக்குள்ளே ஒரு டென் மினிட்ஸில் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா அது ஆறினோடனே அதை எடுத்து தான் நம்ம இதை செய்ய போகிறோம். இட்லிகளை பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்திருக்கு பார்த்தீங்களா? ஒரு செவன் மினிட்ஸ் தான் வச்சேன். சின்ன சின்ன இட்லி ஆனதுனால சீக்கிரமாக வெந்துருச்சு. இந்த இட்லி எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் ஃபஸ்ட்டு இது மாதிரி எடுத்துக்கலாம். இதை அழகாக வருது இட்லி வருது. நம்ம பெரிய இட்லியாக செஞ்சு கூட கட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இது அழகாக இருக்கும் இது செய்யும்போது. சப்போஸ் இந்த மாதிரி இட்லி தட்டு வீட்டில் இல்லைன்னா நீங்கள் பெரிய இட்லிகளாக பண்ணி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அங்கே இவ்வளோ இட்லி, இதெல்லாம் இட்லியெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம கடாயை இதில் ஸ்டவ்வில் போட்டு தக்காளி இட்லி செய்யறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம் கடாயில். இப்போ காஞ்ச உடனே ஒரு நிமிஷம் விட்டு காயட்டும். காஞ்சிருக்கான்னு பார்க்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு பாக்ஸுக்கு போட்டு கொடுக்கலாம். நம்ம கூட இதை வந்து ஒரு நம்ம இட்லியே சாப்பிட்டு போர் அடிக்குங்கும் போது இதில் இப்போது கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போது லைட்டாக ரெட்டான உடனே சேர்த்துக்கலாம். ஏன்னா எது போட்டாலும் அதுக்கப்புறம் ரெட் ஆகாது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு ரெட்டாக விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா கடலைப்பருப்பு சேஞ்ச் ஆகிடுச்சு கலரு. இப்போது கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் தேங்காய். இது மசாலா அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். மிளகாத்தூள், அதுக்கப்புறம் சோம்பு, தேங்காய் இதெல்லாம் அரைச்சி வச்சோம். இதை வந்து இதில் சேர்த்துடலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு இதை வந்து கொஞ்சம் வதங்கிடட்டும். ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொஞ்சம் அனலை பெருசு பண்ணிவிட்டு ஸ்டவ்வை கொஞ்சம் லைட்டாக ஹையில் வச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து தக்காளி கொஞ்சம் ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. தக்காளியை கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறத வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போது இதை நல்லா தக்காளி நல்லா வதங்கட்டும் ஒரு நிமிஷம். நல்லா உப்பு கொஞ்சம். இப்போ இதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிடலாம். அப்போ தான் தக்காளி இன்னும் கொஞ்சம் கரைஞ்ச மாதிரி நல்லா வெந்துடும். இட்லியில் ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு இருக்கிறதுனால நம்ம இந்த டிஷ்ஷுக்கு மட்டும் கொஞ்சமாக இதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம ஒரு ஒரே ஒரு நிமிஷம் நல்லா கரையணும் அப்படின்னா நம்ம இதை வந்து மூடி போட்டு கொஞ்சம் வேக வச்சிடலாம். இதை டூ மினிட்ஸ் வந்து மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். தக்காளி நல்லா வெந்துடுச்சு. தக்காளி ஓரளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. எண்ணெயெல்லாம் விட ஆரம்பிச்சிருச்சு. தக்காளி நல்லா கலக்கி கொடுத்துட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்ச இந்த இட்லிகளை இதில் சேர்த்துடலாம்.
இதில் சால்ட்டு சேர்த்துருக்கோம், நல்ல மிளகாத்தூள். இதை வந்து அப்படியே நம்ம அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களே சொல்லுங்கள், இதை பாக்ஸில் போட்டு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்களா மாட்டாங்களா? கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. சப்போஸ் இட்லி நம்ம நிறைய சேர்ந்து மீந்துடுச்சுன்னா கூட இந்த மாதிரி ஒரு டிஃபன் செய்யலாம். இந்த மாதிரி இட்லிகள்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது. நம்ம வந்து வெறும் இட்லியா அப்படின்னு குழந்தைங்க கேட்கறதுக்கு நம்ம இட்லியை நைட் செஞ்சு வச்சுட்டு காலையில் கூட குழந்தைங்களுக்கு பாக்ஸுக்கு எந்த மாதிரி வேணால் பண்ணி கொடுக்கலாம். ஓகேங்களா? அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம எடுத்து அப்படி அப்படியே சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் இதை இப்படியே பாக்ஸில் போட்டு கொடுக்கலாம். இதை வந்து கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம், இதோட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா இட்லிகளை எடுத்து பாருங்கள் எப்படி சர்வ் பண்ணு பார்க்குறேன். இப்போது இதுக்கு வந்து தேவையான சட்னி வந்து மஸ்ட்டு கிடையாது. சப்போஸ் பழக்கம் இருக்கிறவங்க சட்னி இல்லைன்னா எப்படி அப்படின்னு நினைக்கிறவங்க சட்னியை வந்து நீங்கள் இதில் கொஞ்சமாக தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுட்டு அருமையான ஒரு தக்காளி இட்லி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். வீட்டில் பேசாமல் சாப்பிட்டுட்டு போவாங்க. உங்களுக்கு மஸ்ட்டு அப்படின்னா இதோட கூட வெங்காயம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்த்தீங்களா இட்லி அண்டு தக்காளி இட்லி. இது வந்து ஆப்ஷனல் தான், சட்னி வந்து ஆப்ஷனல் தான். தேவையாக இருந்தால் செஞ்சுக்கோங்க. இது இப்படியே கூட பாக்ஸில் போட்டு கொடுக்கலாம், செய்யலாம். சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்களா தக்காளி இட்லி. இதுக்கு கண்டிப்பாக ஏதாவது தக்க இது தக்காளி இட்லி பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க. Thanks for வாட்சிங்.